அன்புறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய பக்கத்து மாநிலமான கேரளா கேரளா வந்து ஒரு வித்தியாசமான மாநிலம். நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா மக்கள் காங்கிரஸ்க்கு வாக்களிப்பாங்க. சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வாக்களிப்பாங்க. கடந்த இரண்டு முறையாக அங்கே வந்து பினராயி விஜயன் தலைமையில் லெஃப்ட் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் லெஃப்ட் ஆட்சியில் இருக்கும்போதே காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது இடங்களை கைப்பற்றினாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் வயநாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து போட்டியிட்ட ஒரு விஷயம். அது அதில் மிகப்பெரிய ஃபேக்டராக இருந்தது. ஸோ இந்த காணொலியில் கேரளாவில் எவ்வளவு தொகுதிகள் இருக்குது, அங்கே யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பேச போகிறோம். கேரளா கேரளாவினுடைய கேபிட்டல் வந்து திருவனந்தபுரம். கேரளாவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வந்து நூற்றி நாற்பது, ராஜ லோக்சபா சீட்ஸ் வந்து இருபது, ராஜ்யசபா சீட்ஸ் வந்து ஒன்பது. இந்த இருபது தொகுதிகளில் ரெண்டு தொகுதி வந்து தனி தொகுதி, மிச்ச பதினெட்டு தொகுதி வந்து பொது தொகுதி. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று காங்கிரஸ் கூட்டணி எல்டிஎஃப் யூடிஎஃப் வந்து பத்தொன்பது இடங்களை கைப்பற்றினாங்க. சிபிஐ எல்டிஎஃப் கூட்டணி அவங்க முப்பத்தாறு சதவீத வாக்குகளை பெற்று ஒரு இடத்தை பிடிச்சாங்க. பாஜக தனித்து போட்டியிட்டாங்க, பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று ஒரு இடத்துலையும் வெற்றி பெறலை. ஸோ இந்தியா கூட்டணி வந்து கேரளாவில் கிடையாது. கா கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கிட்ட தான் நேரடி போட்டி அப்படின்றதுனால இந்தியா கூட்டணி அங்கே உள்ள யார் வெற்றி பெற்றாலும் அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்க போகிறதால அங்கே வந்து அங்கே கூட்டணி வந்து இயல்பாக அமையலை. இந்தியா கூட்டணி இல்லாத மாநிலங்கள் பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், அதுக்கப்புறமாக கேரளா. ஸோ யூடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டு, அதில் காங்கிரஸ் பதினாறு இடத்துலையும், முஸ்லீம் லீக் ரெண்டு இடத்துலையும், கேரளா காங்கிரஸ் ஒரு இடத்துலையும், ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் பார்ட்டி அவங்க ஒரு இடத்துலையும் போட்டி போடுறாங்க. லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிபிஐ மார்க்சிஸ்ட் பதினஞ்சு இடங்கள்லையும், சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு இடத்துலையும், கேரளா காங்கிரஸ் வந்து ஒரு இடத்துலையும் போட்டி போடுறாங்க. ஸோ பாஜக பாஜக கூட்டணியில பாஜக வந்து பதினாறு இடத்துலையும், பாரத் தர்ம ஜனசேனா அவங்க வந்து நான்கு இடங்கள்லையும் போட்டிடுறாங்க. ஸோ கேரளாவில் நிறைய முக்கியமான தலைவர்கள் போட்டிடுறாங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் வயநாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். ஆலப்புழால கே சி வேணுகோபால் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் அவர் வந்து போட்டியிடுகிறார். அவர் ராஜ்யசபா எம்பியா தான் நிறைய நாள் இருந்தார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போதான் அவர் முதல்ல போட்டியிடுறார். திருவனந்தபுரத்தில் சசி தரூர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல லெஃப்டை பொறுத்த வரைக்கும் கே கே சைலஜா அவர்கள் போட்டியிடுறாங்க. ஆனி ராஜா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ராஜா அவருடைய மனைவி ஆனி ராஜா வயநாட்டில் ராகுல் காந்தி எதிர்த்து போட்டிடுறாங்க. அதே போல பாஜகவின் சார்பில் திருச்சூர்ல ஆக்டர் சுரேஷ் கோபி அவர்கள் போட்டியிடுகிறார். தீனா உள்ளிட்ட நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கிறார். கேரளாவில் ஒரு மிகப்பெரிய ஆக்டர். ஸோ அவர் சுரேஷ் கோபி அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அங்கிருந்து வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாமே கடந்த முறை மாதிரியே தான் ரிசல்ட்ஸ் ரிப்ளிகேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியா, அதாவது காங்கிரஸ் கூட்டணி பத்தொன்பது இடங்கள்லையும் லெஃப்ட் ஃப்ரண்ட் வந்து ஒரு இடத்துலையும் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில தகவல்கள் வந்து காங்கிரஸும் லெஃப்ட்டும் அதிகப்படியான வாக்குகளை பிரிக்கும்போது அங்கு பாஜக ஏதாவது ஒரு ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று திருவனந்தபுரம், அதுக்கப்புறமாக திருச்சூர், இந்த இரண்டு தொகுதிகளில் ஏதோ ஒன்றுத்தில் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடியது இருபது தொகுதிகள். அந்த இருபது தொகுதியுமே மேக்சிமம் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஃப்ரண்ட்டோ அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் ஃப்ரண்ட்டோ தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. காங்கிரஸ் பத்தொன்பது இடத்துலையும் கடந்த முறை மாதிரியே லெஃப்ட் ஃப்ரண்ட் வந்து ஒரு இடத்துலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் கேரளாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் கேரளாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அங்கே யார் வெற்றி பெற்றா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.